மக்களே வணக்கம். நான் இப்போ எங்க நிக்கிறேன் அப்படின்னா தஞ்சாவூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு இருபது நிமிஷம் தூரத்துல கிங்ஸ் காலேஜ். இந்த கிங்ஸ் காலேஜுக்கு ஆப்போசிட்ல நான் ரோடு போகும். அதை ஜஸ்ட் ஒரு நூறு மீட்டர்ல தான் நான் நிக்கிறேன். நீங்க பார்த்துருப்பீங்க பின்னாடி அந்த ஆர்ச் தான் வந்து ரோடு. அதுலேருந்து ஒரு நூற்றம்பது மீட்டர்ல ஒரு சூப்பரான லே அவுட் இருந்துச்சு. இந்த லே அவுட்ல ஒரு அருமையான வீடு ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல உங்களுக்கு யாருமே தர முடியாத விலையில தரப்போறோம். இப்போ அந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இந்த லேஅவுட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி மூணு அடி தார் சாலையில இருக்கிற ஒரு அருமையான வீடு தான் அது. உங்களுக்கு சூப்பரான மெட்டீரியல் போட்டு கட்டப்பட்ட வீடு. இந்த வீட்டை தான் இப்ப போய் நம்ம உள்ள போய் பார்க்க போறோம். இந்த வீட்டோடைய அமைப்பை நீங்க கவனிச்சிருப்பீங்க. இந்த வீடு வந்து கரெக்டான திசையில கட்டப்பட்டிருக்கு. உங்களுக்கு அருமையா பீஸ்ஃபுல்லா பசுமையான ஒரு சூழல்ல வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு பொருத்தமா இருக்கும். இந்த வீட்டுல பாத்தீங்கன்னா நல்ல அருமையான கிரில் கேட் போட்டிருக்காங்க. இது வீட்டுக்கு முன்னாடி நல்ல ஒரு அருமையா ஸ்பேசியஸா இருக்கிற டைல்ஸோட ஒரு வராண்டா கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம இப்ப மெயின் டோருக்குள்ள நுழைய போறோம். இந்த டோருமே கூட பாத்தீங்கன்னா பாருங்க, நல்ல தேக்கு டோர் போட்டிருக்கிறாங்க. சொந்தமா குடியிருக்கணுன்ற ஒரு எண்ணத்தோட கட்டப்பட்ட வீடுங்க. ரொம்ப அருமையா இருக்கு. இப்ப பாருங்க, நம்ம ஹாலை பார்க்க போறோம். இந்த ஹால் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டுக்கு பத்து ஹால் தான். ஆனா ரொம்ப நீட்டா பண்ணியிருக்கிறாங்க. கீழே டைல்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. மேல பாத்தீங்கன்னா ஸ்பாட் லைட்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கபோர்டு கூட வச்சிருக்கிறாங்க. வாஷ் பேசன் கூட இங்க செட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கூட இங்க அழகா கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது நம்ம மாஸ்டர் பெட்ரூமை பார்க்க போறோம். மாஸ்டர் பெட்ரூமையும் நம்ம பார்த்துடலாம். இந்த மாஸ்டர் பெட்ரூமை பொறுத்த வரைக்கும் கலரிங்லாம் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. நல்லா பத்துக்கு பத்து நல்லா ஸ்பேசியஸா இருக்கிறது. இதுல முக்கியமா நீங்க பார்க்க வேண்டியது அட்டாச் பாத்ரூம் பாருங்க. இந்த அட்டாச் பாத்ரூம் ஃபுல்லா டைல்ஸோட அழகா பண்ணியிருக்கிறாங்க. ஒரு வெஸ்டர்ன் டைப்பு பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம முக்கியமா இல்லத்தரசிகளுக்கு தேவைப்படுகிற முக்கியமான விஷயம் சமையல் அறை. கிச்சனையும் நம்ம பார்த்துருவோம். கிச்சனும் நல்லா அழகா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டி இருக்கிறாங்க. சமையல் கட்டில் ஃபுல்லாக டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வாஷ் பேசன் கூட நல்லா பெருசாக பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாத்திரம் வைப்பதற்கு கூட இங்கே ஒரு அழகான கபோர்ட் செட் பண்ணியிருக்கிறாங்க. மேலே கூட இடம் இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம பின்னாடி பார்க்கலாம். நம்ம பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஸ்பேசியஸாக ஒரு இடம் கொடுத்துருக்குறாங்க.
இதுலயும் கூட சேஃப்டிக்கு கிரில் கேட்டு அமைப்பு பண்ணியிருக்கிறாங்க. வெளியில வந்து புழங்குவதற்கு கொஞ்சம் அழகா சிமெண்ட் போட்டு அழகா செஞ்சிருக்கிறாங்க. பின்னாடி துணி துவைக்க மற்ற காரியங்களுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். கட் பண்ணு. ஓ, மாடிப்படி வெளில தான் அமைஞ்சிருக்கு. நம்ம மாடிக்கு போய் பார்க்கலாம். இப்ப இந்த வீட்டோட மாடியில தான் நம்ம நிக்கிறோம். இந்த மாடியில பாத்தீங்கன்னா முக்கியமா கவனிக்க வேண்டியது கீழே பாருங்க, இது வந்து டெரஸ் கோட்டு போட்டிருக்கிறாங்க. வெயில் உங்களுக்கு கீழே இறங்காம இருக்கிறதுக்கு சூப்பரான டெரஸ் கோட்டு. அது மட்டும் கிடையாது, ஆயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட உங்களுக்கு டேங்க்கு செட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் கவனிச்சிங்கன்னா இங்க சைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு லே அவுட் தெரியும். இந்த லே அவுட் லேட்டஸ்டா போட்ட லே அவுட் தான். இதோடைய விலையை கிட்டத்தட்ட எழுநூறு ரூபாய்க்கு மேல இருக்கு. அது மட்டும் கிடையாது, நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரோட்ல இருந்து ஒரு நூத்தம்பதுல இருந்து இரநூறு மீட்டர் தான் இந்த வீடு. ரோடே தெரியும் உங்களுக்கு. தஞ்சாவூர் புதுக்கோட்டை ஹைவே தெரியும் உங்களுக்கு. அந்த ஹைவேல இருந்து இரநூறு மீட்டர்ல தான் இந்த வீடே இருக்கு. ஒரு சூப்பரான வீடு. இந்த வீட்டுல போர் போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏழரை சதுரம், கிட்டத்தட்ட எட்டு சதுரம் அளவுக்கு வீடு கட்டியிருக்கிறாங்க. அப்ப இதோடைய பட்ஜெட் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? கரண்ட் வசதி எல்லாமே இருக்கு. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி பிளா பிளாட்டுக்குள்ளதான் இந்த வீடும் அமைஞ்சிருக்கு. தஞ்சாவூர்லயே யாருமே தர முடியாத விலையில ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸ்ல உங்களுக்கு நாங்க இந்த வீட்டை தரப்போறோம். இதோடைய விலை இருபத்தஞ்சு லட்சம், ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ். அதுவும் கூட உங்களுக்கு லோனு ஏற்பாடு பண்ணி தரப்படும். இப்ப கிங்ஸ் காலேஜ் அந்த பக்கம் இருக்கு, ஹைவே அந்த பக்கம் இருக்கு. அந்த ஹைவேல இருந்து ஜஸ்ட் இரநூறு மீட்டர்ல தான் இந்த வீடே இருக்கு. அந்த ரோடு வந்து எக்ஸசன் பண்ணாலும் உங்களுக்கு எந்த பாதிப்புமே ஏற்படாது. ஒரு சூப்பரான சைட்டுல இருக்கிற அருமையான பிளாட்டு. இந்த சைட்ல எல்லா பிளாட்டும் வித்துருச்சு, எல்லாரும் வீடு கட்ட போறாங்க. இது கட்டின முதல் வீடு இதுதான். இந்த வீட்டை நம்ம சேல்ஸ் கொண்டு வந்திருக்கோம். வெறும் இருபத்தஞ்சு லட்சத்துக்கு. நம்ம தமிழ்நாட்டிலேயே இது மாதிரி புது வீடு கிடைக்கவே கிடைக்காது. நம்ம மட்டும்தான் தரோம். உங்களுக்கு வேணும்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்க.